ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? Welcome to Prime Legal Services YouTube channel. First time நான் இந்த யூடியூப் சேனலில் ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். உண்மையில் இந்த சேனல் கிரியேட் பண்ணினதுக்கும் இந்த சேனலில் நான் இந்த லாங் வீடியோ போடுறதுக்கும் மிக முக்கியமான காரணம், நான் லாஸ்ட்டாக எங்களோட டிக்டாக் தளத்தில் போட்ட home care workers immigration pilot program சம்பந்தமாக வந்த அதிகளவிலான என்கொயரிஸ். அந்த என்கொயரிஸுக்கு பெரும்பாலான ஆக்கள் பெரும்பாலான ஆக்களுக்கு ஒரே மாதிரியான கொஷின் தான் இருந்தது, ஒரே மாதிரியான டவுட் தான் இருந்தது. அஹ் அதுல வந்து டிக்டாக் அன்னைக்கு எங்களால் ஒரு லாங் வீடியோ போட முடியாத ஒரு சூழலும் இருந்தது. ஸோ அதால என்னால மிக தெளிவான விளக்கங்கள் அந்த வீடியோல கொடுக்க முடியல. அதே நேரம் நிறைய பேர் கால் பண்ணி கொண்டிருந்த நீங்க, இமெயில் பண்ணி இருந்த நீங்க எல்லாருக்கும் என்னால என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தேன். நான் சில பேருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். அப்படி இப்ப நிறைய பேரை மிஸ் பண்றதை விட தனித்தனியாக நாங்கள் கால்ல பண்ணும்போது இமெயில சொல்லும்போது சில பேரை மிஸ் பண்றது என்ற காரணத்தினால நான் உங்கள் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்துல இந்த வீடியோவை ஒரு லாங் வீடியோவா எங்களோட யூடியூப் சேனல் சேனல்ல நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். அஹ் கட்டாயம் இந்த வீடியோவை முழுமையா பாருங்கோ. யார் யாரெல்லாம் இலங்கையில இருந்து கொண்டு ஸ்ரீலங்கால, எனக்கு தெரியும் நானும் ஸ்ரீலங்காவை சேர்ந்த நான், அஹ் ஸ்ரீலங்கால இருக்கிற அஹ் உண்மையில அங்க இருந்து கொண்டு நாங்கள் அ- எங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கும் எங்களோட கல்வி தரத்தை அஹ், அஹ், இன்னும் கொஞ்சம் மேல கொண்டு போறதுக்கும் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு எடுகே இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்றதுக்கும் சொல்லி நிறைய பேருக்கு விருப்பம் இருக்குது. பட் அதை எந்த முறையில சரியான முறையில நாங்கள் கொண்டு போறதுன்றதோ அல்லது அதுக்கான வழிவகைகள் வேறு நாடுகளில லீகலா என்னென்ன வழிவகைகள் இருக்குதுன்றதோ எங்களுக்கு சரியா தெரிய வாரது இல்ல அவ்வளவு எளிதாக. அதனால நான் இந்த யூடியூப் தளத்துல கனடா நாட்டுல நடக்கிற எங்கட கனேடியன் இமிகிரேஷன் சம்பந்தமான சகல தகவல்களையும் நான் இந்த யூடியூப் தளத்துல தொடர்ச்சியாக பதிவிட்டு கொண்டு வருவேன். கனடா நாட்டில இருக்கிற வேலை வாய்ப்புகள், அஹ், நீங்கள் மைக்ரேட் ஆகிறதுக்கு என்னென்ன வழியான வழிவகைகள் இருக்கின்றது, அந்த வ- வழிவகைகளை நீங்கள் எலிஜிபிள் ஆகிறதுக்கு இப்ப இருக்கிற வேஸுக்கு வந்து உங்களை நீங்க தயார்படுத்தி கொள்றதுக்கு என்னென்ன மாதிரியான முறைகளை நீங்க செய்து கொள்ளலாம் என்ற அஹ், உம், படிமுறையான விளக்கங்களையும் என்ற வழிவகைகளையும் நான் கட்டாயம் இந்த வீடியோ இந்த தளத்துல நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். இந்த சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இதை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான தகவல் கட்டாயம் உங்களை வந்தடையும். இது இன்றைக்கு அல்லாட்டிக்கும் இன்றைக்கு நாங்கள் இதுல சொல்ற ஒரு விஷயம் இன்றைக்கு உங்களுக்கு யூஸ் ஆகாட்டிக்கும் கட்டாயம் நீங்கள் கனடாவுக்கு வர வேண்டும் என்ற கனவை உங்களுக்கு நிறைவேற்றி கொள்றதுக்கான ஒரு வழிவகையா இந்த சேனல்ல நாங்கள் அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.